அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, ஒரு சின்ன விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னாலுமே ரொம்ப கோபப்படுறேன், குழந்தைங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிப்போம். இது காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மைண்டு வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இல்லை. ஸோ நம்மளுடைய மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான Life changing habits இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ஒரு 2 நாள் நடந்த விலாகை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஈவினிங் டைமு இன்றைக்கி நான் வந்து ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஹெர்பல்ஸ் எல்லாமே சேர்த்து இன்ஃப்யூஸ் பண்ண போகிறேன். இப்போ ரீசெண்டாக நம்ம வந்துட்டு ஹெர்பல் ஷாம்பு வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லா, நான் நினச்சி பார்த்ததை விட அதிகமான அளவில் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு வர்றீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட 5 ப்ராடக்ட் ஹெர்பல் ப்ராடக்ட் இருக்குது, அதில் செம்ம ரிசல்ட் இருக்குது. அதனால நான் கொடுக்கக்கூடிய பொருள் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்குங்கிற நம்பிக்கையோட நீங்கள் என்கிட்ட பொருள் வாங்குறீங்க. இந்த நம்பிக்கையை தான் என்னோடய ப்ராடக்டை இன்னும் நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு டபுள் மடங்கு பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு டைமுமே என்னுடைய ப்ராடக்டை நான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அண்ட் யூனிக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். 20+ ஹெர்பல்ஸ் நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா இன்ஃப்யூஸ் பண்ணுறோம். கூடவே எக்ஸ்ட்ராவாக செம்பருத்தி, ரோஸ்மெரி இது எல்லாமே சேர்த்து கரெக்டாக எனக்கு இதை இன்ஃப்யூஸ் பண்ணுறதுக்கு 1.5 ஹவர்ஸ் எனக்கு ஆச்சு. ஸோ நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து நம்மளுடைய ஷாம்பு பேஸ். ஸோ ஷாம்புவோட பேஸ் நம்ம வெளியில் வாங்கும்போது சல்ஃபேட், பேரபின் இந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அந்த கெமிக்கல்ஸ் கூட உங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்னோட குழந்தைக்கு நான் எப்படி நான் சேஃப் அண்ட் செக்யூராக ஒரு பொருள் மேக் பண்ணி நான் கொடுப்பனோ அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூராக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அண்ட் ரோஸ்மெரியோட எசென்ஷியல் ஆயில் அண்ட் லாவெண்டரோட எசென்ஷியல் ஆயில் இதுவும் நான் ஆட் பண்ணுறேன். எசென்ஷியல் ஆயில் அப்படின்றது பூக்கள் அண்ட் இலைகள்லேருந்து எடுக்கக்கூடியது. ஸோ இந்த எசென்ஷியல் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். அதனால தான் இதுவும் நம்ம ஆட் பண்ணுறோம். அண்ட் இந்த ஹெர்பல்ஸை நான் ஃபில்டர் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக 45 நிமிஷம் ஆச்சு. ஏன்னா இது ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ பார்த்தீங்கனால தெரியும் எவ்வளோ திக்காக இருக்கும் அப்படின்ட்டு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு ஹெர்பல்ஸோட எக்ஸ்ட்ராக்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட ஷாம்பு பேஸில் இந்த ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் ஷாம்பு வந்து நல்லா திக்காகும். அதனால தான் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போட்டாலே போதும் நல்லா நுர வருது, நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அண்ட் சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்குது அப்படின்ட்டு வாங்கி யூஸ் பண்ணி ஒரு நாள்லேயே நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஷாம்பு எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? நம்மளுடைய தலை வந்து ரொம்ப சிக்கு இல்லாமல், ரொம்ப பரட்டையாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும். நம்ம கண்டிஷ்னர் யூஸ் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஒரு ஷாம்பு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக தெரியுது பாருங்கள், இது எல்லாமே ஹெர்பல்ஸ் தான். ஸோ நமக்கு 100% ஹெர்பலான ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட். ஸோ இதோட பிஹெச் லெவலுமே நம்ம வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நான் செக் பண்ணி காட்டிடுறேன். ஸோ பிஹெச் லெவல் எந்த அளவுக்கு இருக்குது, நம்முடைய ஸ்கின்னுக்கு ஏற்றதானா இல்லை ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு இந்த பிஹெச்லேயே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுவுமே நமக்கு 100% நம்முடைய ஸ்கின்னுக்கு ஏற்றதான் அப்படின்ட்டு ரிசல்ட் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாம்புக்கு நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அதனால பொதுவாக வீடியோலேயே நான் சொல்லிடுறேன். ஆண்கள், பெண்கள், சின்ன குழந்தைங்கள் 2 வயசுல இருந்து தாராளமாக இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கிட்ட ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே நம்ம டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஏன்னா 2 நாளைக்கு ஒரு டைம் நான் ஷாம்பு மேக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த ஒர்க் மட்டுமே எனக்கு மதியம் ஸ்டார்ட் ஆகி ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த டிஸ்பேச்சிங் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஆக்சுவலி அந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணேன் இல்லையா, அது ஒரு 45 நிமிஷம் ஆச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு. ஸோ அதை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்ச நேரத்தில் என்னோடய கை வந்து ரொம்ப பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய லைஃப்பில் இப்படி ஒரு கை வலியை நான் தாங்குனதே கிடையாது. அவ்வளோ ஒரு பெயின் ஆயிடுச்சு. எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, என்னடா இது அப்படின்ட்டு. ஸோ உடனே நான் தைலம் போட்டுட்டு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை நம்ம பார்க்க முடியும். நமக்கு தேவையான அளவில் கண்டிப்பாக நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். அதனால கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காந்துட்டேன். இதுக்கு மேலே படுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நோயாளி மாதிரி ஃபீல் ஆகிடும். ஸோ மெஹந்தி பார்த்தீங்கன்னா இந்த பக்ரீதுக்கு விட்டுட்டு கொஞ்சம் பேலன்ஸ் மெஹந்தி இருந்துச்சு. ஸோ என்னோட மைண்டை நானே சேஞ்ச் பண்ணணும், இந்த நோயாளி ஃபீல் எனக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு நானே ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இந்த ஒரு மெஹந்தியை நான் எனக்கே விட்டுக்கிட்டேன். இதுவும் ஒரு வகையான ஒரு செல்ஃப் லவ் தான். நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும். என்ன ஆனாலுமே சரி நம்மளை நம்ம பார்த்துக்கிற மறக்கவே கூடாது. நிறைய self grooming tips and self motivation நம்ம சேனல்லையே இருக்குது. அண்ட் சும்மா ஏனாதானு மொக்கையாக ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் நான் கைக்கு வச்சுட்டேன். வச்சு கொஞ்ச நேரத்துலேயே ஃபைஹா பேபி ஓதுரப்பள்ளி விட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே நீங்கள் மட்டும் கையில் வச்சுருக்கீங்க, அப்போ எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீனே தன்னால் விட்டுக்கோ அப்படின்னு சொன்னேன். ஸோ என்னோட கையை பக்கத்தில் வச்சுட்டு பார்த்து பார்த்து விடணும் அப்படின்ட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஃபயா பேபி வந்து எழுதுறது கூடமே லெஃப்ட் ஹேண்டில் தான் எழுதுவாங்க. அதனால அவங்களுக்கு ரைட் ஹேண்டில் விடுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு. இருந்தாலுமே ஓரளவுக்கு நல்ல டிசைனாக போட்டு முடிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாலுமே இந்த ஹோம்ஒர்க் அப்படின்றது அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ நமக்கு அது பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக தோணும். இந்த ஹோம்ஒர்க் வேலை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்துட்டு நான் என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். பக்கத்துலேயே உட்காந்து நான் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். தெரியலை அப்படின்னு டவுட் கேட்கும்போது அதை கிளியர் பண்ணுவேன். அண்ட் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற சாப்பாடை சாப்பிட்றது கிடையாது, பாதி சாப்பாடு வீட்டுக்கு திரும்பி வந்துடுது. ஸோ இதையே டெய்லி பண்ணிட்டு இருந்தா நான் ரிசூஸ் டைரியில் போட போகிறேன். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுமே உன்னோட வீடியோ பார்ப்பாங்க, இதையும் பார்க்கட்டும்னு சொல்லி தான் நான் போட்டேன். இந்த கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி நான் ஃப்ரை பண்ணி கொடுத்தது 4 பீஸ் வச்சேன். அதில் 3 பீஸ் திரும்ப கொண்டு வந்தாச்சு. சாப்பாடை ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வேணாம் நான் இனிமேல் டெய்லி சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னதுனால அதை நான் வீடியோவில் காட்டலை. நம்ம சொல்லி கேட்கல அப்படின்னா இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட வேண்டியதுதான்.
அண்ட் நமக்கு வந்து ஹேர் பேக்கு, அப்புறம் பாத் பவுடர், அப்புறம் ஷாம்பு, இதுக்கு வந்து நிறைய நமக்கு செம்பருத்தி தான் தேவைப்படுது. அதனாலேயே மாமியார் வீட்டில இருந்தும் நான் அம்மா வீட்டில இருந்தும் செம்பருத்தி வந்து நல்லா காய வச்சு எனக்கு கொடுத்து விட்டுருவாங்க. ஏன்னா அப்பப்போ கிடைக்கிற மருதாணி, குப்பை மேனி இந்த மாதிரி பொருட்களுமே காய வச்சு கொடுத்து விடுறாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இது வந்து நான் மொத்தமாக சேர்த்து பல்காக அரைக்கும் போது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், கொஞ்சம் நேரத்துலேயே மஹரிப் டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து டைம் ஒரு 7 மணி இருக்கும். நம்ம வந்து மஹரிப் ப்ரேயர் தொழுகணும். அதனால கையில் இருக்கிற மருதாணியை நான் கழுவிட்டேன். மருதாணி கழுவுன உடனே ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்ச நேரத்துலேயே அதோட கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடும். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு சாம்பார் வச்சு தோசை சுட போகிறேன். ஸோ சிம்பிள் மெனு தான். இந்த ஒர்க்கு நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில முக்கியமான விஷயங்கள் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரீசெண்ட் டேஸாக நிறைய பேர் மோட்டிவேஷன் வீடியோ போடுங்க போடுங்கன்னு என்கிட்ட கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதனால நிறைய பேரோட பாயிண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம் இன்றைக்கி நான் சொல்கிறேன். சில பேருக்கு டக்குன்னு கோபம் வந்துடுது. ஏன் வருது அப்படின்னு தெரியாத ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் அந்த சின்ன விஷயத்த பெரிய விஷயமா எடுத்துட்டு கோபத்தில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் பேசி முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விளைவுகளை பார்த்துட்டு, ச்சே நம்ம ரொம்ப கோவப்பட்டுட்டோமே, கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ வார்த்தைகளை எப்போவுமே கொட்டுனால அள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக கோபப்பட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறதை விட அந்த கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வித்தையை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் கில்லி. இந்த விஷயம் கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் கிடையாது. அதிகமாக கோபம் வருது, அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறேன், ஒரு சின்ன விஷயம் அப்படின்னாலுமே ரொம்ப கோபப்படுறேன், எதுக்கெடுத்தாலும் பதட்டமாக இருக்குது, எதுக்கெடுத்தாலும் பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த ஒரு மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வரும். ஏன்னா ஒர்க்கிங்காக இருக்கீங்க, வெளியில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது வேற பிரச்சனையாக இருந்தாலுமே, வீட்டுக்குள்ளேயே 4 சவத்துக்குள்ளே இருந்தாலுமே அந்த பிரச்சனை இன்னும் பெரிய ஒரு பூகம்பமாக வெடிக்கும். மனசுக்குள்ளேயே ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகுவோம். அதனால இந்த மெத்தடை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் மைண்ட் உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். மனசு சொல்கிறத நாம கேட்கக்கூடாது, நம்ம சொல்கிறத தான் மனசு கேட்கணும். இதுதான் மைண்ட் கண்ட்ரோல் அப்படின்றது. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங்கோட பிளான் பார்த்தீங்கன்னா, காலையில் மட்டன் குழம்பும் அண்ட் இடியப்பம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அடுத்து மதியம் வந்து பிரியாணி தால்ச்சா. ஸோ நெக்ஸ்ட் டே காலையிலேயே கை வந்து நல்லா சவந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிளாக் கலரில் ஆயிடுச்சு. ஓகே, மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஃபீலிங்காக இருந்தாலுமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒருத்தவங்க பாராட்டுறாங்க அப்படின்னா அடடா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு ரொம்ப சந்தோஷமாகிறதும், ஒருத்தவங்க திட்டுறாங்க அப்படின்னா ரொம்ப கோபப்பட்டு அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகி உட்கார்ந்து அழுகிறதும் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா நேரத்துலையுமே ஒரே மாதிரியான ஒரு ஃபீலிங்கை தான் நம்ம வெளிப்படுத்தணும். அதாவது சில பேர் நியூஸில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் நியூஸு, ரொம்ப ஒரு கவலையான ஒரு நியூஸ் கேட்டாங்கன்னா உட்காந்து அதை பற்றியே யோசிக்கிறது. இப்படி ஆயிடுச்சே, ஒருவேளை நம்ம ஃபேமிலிக்கும் இப்படி ஆயிருமோ, இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தன்னுடைய வேலை என்ன பண்ணுறோன்னே தெரியாத அளவுக்கு அந்த கவலையில் மூழ்கிடுறது. ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க மனசில், இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்படும் போது என்னால் என்ன மாற்ற முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களால் ஒன்றுமே மாற்ற முடியாது. இந்த சம்பவம் நடந்தது ஒரு டெல்லியில் கூட இருக்கலாம், இல்லை ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கலாம். ஆனால் நம்மளால் மாற்ற முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை கடந்து நம்ம போயிடணும். இதுதான் ஒரு மெச்சூரிட்டி அண்ட் மைண்ட் கண்ட்ரோல் அப்படின்றது. அண்ட் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டோம் அப்படின்னா ஓகே, சந்தோஷப்படலாம். அதுக்காக ரொம்ப வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்காதீங்க. உங்களை வந்து ஒருத்தவங்க வந்து பாராட்டுறாங்க அப்படின்னா ஆஹா ஓஹோன்னு புகழ்வாங்க. ஆனால் அந்த புகழ்ச்சி உண்மையான புகழ்ச்சியா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. அதனால எல்லா ஃபீலிங்ஸையுமே ஒரே மாதிரி நம்ம வெளிக்காட்ட கற்றுக்கிறணும். இதுக்கு நம்ம சில ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த ப்ராக்டிஸ் வந்து நம்மளுடைய மைண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக மாற்றும். அதாவது நம்ம நோய் நொடி இல்லாமல் நம்ம ஹெல்த்தியாக ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுனா நமக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்மளுடைய மைண்டை வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுக்கிறணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மைண்டுக்குமே சில எக்ஸசைசஸ் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய மைண்ட் கண்ட்ரோல் நம்ம கையில் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப குளிரான ஒரு டைமில் நம்ம போய் குளிக்க போகிறோம். அந்த டைமில் ரொம்ப குளிருமே அப்படின்னு ஒரு மைண்டு சொல்லும். சரி, இந்த டைமில் ரொம்ப வெந்நீர் வச்சு குளித்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இருந்தாலுமே நான் சில்லு தண்ணியில் தான் குளிப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் போய் அந்த சில் தண்ணியை அள்ளி தலையில் ஊற்றும் போது அப்படியே சில்லுன்னு ஒரு கோல்ட் ஷாக் அடித்த மாதிரி இருக்கும். அந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்த கப்பு நீங்கள் ஊற்ற ஊற்ற அப்படியே நார்மல் ஆகிடும். ஸோ குளிரும்னு தெரிஞ்சுமே நீங்கள் அப்படியே சில்லுன்னு தண்ணியில் குளிக்கணுங்கிற முடிவெடுத்து நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் உங்கள் மைண்டு ட்ரைனிங் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததான் நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு 5 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷன் அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் எதுவுமே கிடையாது. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காந்து நம்மளுடைய மைண்டை வந்து நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அதாவது சும்மா ஒரு நாளைக்கு பல தடவை நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், ஏதாச்சும் எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். ஆனால் கண்ணை மூடி உட்காந்தோம் அப்படின்னா சொல்லவே வேணாம், இன்னும் அதிகமான எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடிட்டு தான் இருக்கும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சி நம்ம அப்படியே ரொம்ப அமைதியாக மூச்சு விட்டுட்டு மூச்சை மட்டுமே கவனிக்கணும் அப்படின்னு நினச்சி நினச்சி கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஆனால் கண்ட்ரோல் ஆகாது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஒரு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, இந்த ஒரு எண்ணங்களை ஒன்று சேர்த்து நம்ம அப்படியே அமைதிப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணுறீங்கல்ல, இந்த ஒரு விஷயந்தான் உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் நம்பர் 2. அடுத்தது நம்மளுடைய உடம்பு வந்து எப்போவுமே ஃபிட்டாக வச்சுக்கிறணும். செல்ஃப் லவ்வோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட இருக்கணும். இதுக்கு ரொம்ப முக்கியம் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் இல்லைன்னா யோகா ஏதாச்சும் பண்ணுங்க. டெய்லி பண்ண முடியலை அப்படின்னாலுமே ஒரு வாரத்துக்கு ஒரு 3 டைமாச்சும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இதை பண்ணுறது மூலமாக உங்கள் உடம்பு மட்டும் ஃபிட் ஆகாது, உங்களுடைய மைண்டும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரும். தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத கோபம், பதட்டம், பயம் இது எல்லாமே படிப்படியாக குறையிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் இதையே நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு கண்டினியூவாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை யாராலையுமே ஜெயிக்க முடியாது. உங்களோட மைண்டு உங்கள் கைக்கு வந்துடும். நீங்கள் சொல்கிறத தான் உங்கள் மைண்டு கேட்கும்.
அந்த டைமில் யாராச்சும் ஏதாச்சும் பதட்டப்படுற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அது உங்களுடைய மனசை அவ்வளவா பாதிக்காது. அண்ட் நீங்கள் கோபப்படுற மாதிரி ஒருத்தவங்க பேசும்போது அந்த கோபம் அப்படின்றது உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஸோ இந்த டைமில் அமைதியாக நிதானமாக பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு தாட்டு உங்களுக்குள்ளே வரும். ஸோ அந்த இடத்துல ரொம்ப சண்டை நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் நிதானமாக பதில் சொல்லும்போது அந்த நிகழ்வு வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நிகழ்வாக மாறிடும். ஸோ எப்போவுமே நம்மள இருந்து தான் மாற்றத்தை கொண்டு வரணும். அடுத்தவங்களை மாற்றணும் அப்படின்ற முயற்சி எப்போவுமே எடுக்காதீங்க. உங்களை நீங்கள் மாற்றணும்னு நினச்சா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். ஸோ உங்ககிட்ட பேசிக்கிட்டே பிரேக்ஃபாஸ்ட் வேலையுமே முடிச்சாச்சு. பிரியாணி அண்ட் தால்ச்சாக்கு தேவையான வெங்காயம், வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கிடையில் ஃபைஹா பேபியை குளிக்க வைக்கிற வேலையும் வந்துடுச்சு. நான் தான் போய் குளிக்க வைக்கணும். நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்டதால் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இந்த ஹெர்பல் ஷாம்புவை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஹெர்பல் ஷாம்புன்னு மட்டும் கிடையாது, எந்த ஷாம்புவை எடுத்தாலுமே நீங்கள் தண்ணி கலந்து தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். இது உங்களுடைய தலைமுடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக கையில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. அதாவது மற்ற ஷாம்பூவில் சல்ஃபேட், பேரபென் இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நம்ம தலையில் தேய்க்கும் போது நிறைய ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நம்மளுடைய ஷாம்புல கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படியே நீங்கள் டைரெக்டாக தேய்க்கும் போது நிறைய ஷாம்பு தேய்க்கிற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு ஒரு பாட்டில் வாங்கி ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரியான ட்ரிக்ஸை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா தலையில் தேய்ங்க. மற்ற ஷாம்புவை தேய்ச்ச உடனே நம்ம கழுவிடணும், அதில் கெமிக்கல்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம ஷாம்புல நிறைய ஹெர்பல்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால நல்லா தேய்ச்சி குளிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அண்ட் இதில் நம்ம சீகக்காய், பூந்திக்கொட்டை, நெல்லிக்காய் இது எல்லாமே சேர்க்குறதெல்லாம் தலையை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போ வந்து ஸ்கூல் டேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுனால ஃபைஹா பேபியோட ஸ்கின் டோன் வந்து அப்படியே சன்டேன் ஆகி கொஞ்சம் பிளாக்காக மாறினது மாதிரி எனக்கே டிஃப்ரெண்ட் தெரியுது. அதனால இப்போ வந்துட்டு பாத் பவுட்ரு போட்டு நான் குளிக்க வைக்க போகிறேன். பாத் பவுட்ரு வந்து டெய்லி யூஸ் பண்ண மாட்டேன், ஒரு நாள் விட்டு விட்டு யூஸ் பண்ணுவேன். இப்போ ஸ்கூல் டேஸ் அப்படின்றதால அதுவுமே கிடையாது. அதனால ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஈவினிங் வந்து குளிக்க வைப்பேன். அந்த டைமில் இப்போ டெய்லியுமே பாத் பவுட்ரு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக பவுட்ரு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாத் பவுடர் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ ஃபேஸில் நல்லா ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சி குளிச்சுட்டு ஃபைனலாக ஃபேஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கும் போது முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். அண்ட் பெண் குழந்தைங்க வந்து நல்லா கலராக இருக்கணும் அப்படின்னு எல்லா அம்மாக்களுக்குமே ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால பெண் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பாத் பவுடர் தேய்ச்சி டெய்லி குளிக்க வைக்கும்போது நல்லா கலராவாங்க. அது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி நல்லா கை கால்லாம் தேய்ச்சி நல்லா குளிக்க வைங்க.
இப்போ இது தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுனால டிஃப்ரெண்ட்டாக உங்கள் கண் முன்னாடி நான் காட்டுறேன். இப்போ ஒரு காலில் நான் தேய்க்கலை, இன்னொரு காலில் நான் வந்து ஃபைஹா பேபிக்கு நல்லா தேய்க்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கும் போது அந்த சன்டேன் வந்து நல்லா ரிமூவ் ஆகும். அண்ட் காலில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் ரிமூவ் ஆகி கிருமிகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், தேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த கால் நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இது குளிக்கும் போது உடம்பு ஃபுல்லாமே தேய்ச்சி குளிக்கலாம். நீங்கள் சோப்பு யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டு ரெண்டு காலுக்குமே பார்த்தீங்கனாலே தெரியும். அண்ட் நம்ம வீடியோவில் நம்ம ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து இதில் மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இருந்தாலுமே நிறைய பேர் எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, எப்படி உங்கள் பொருளை வாங்குறது, எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதோட கேட்லாக் உங்களுக்கு நான் அனுப்புவேன். அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சைடு வந்துட்டு தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபைனலாக அந்த காய்கறி எல்லாமே 50% வெந்ததுக்கப்புறம் நான் வந்து தண்ணி ஊற்றி அதை மூடி வச்சிடுறேன். அடுத்து பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. பிரியாணிக்கு மட்டன் வந்துட்டு நான் குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா குர்பானி கறி அப்படின்னா சீக்கிரமாக வேகாது. அதனால நல்லா வேக வச்சு எடுத்துட்டு ஃபைனலாக இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா கறி வந்து நல்லா சாஃப்டாக மாறிடும். அது பிரியாணி அரிசியுமே நான் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். நல்லா சாஃப்டாக நல்லா பொல பொலன்னு இருந்துச்சு. அரிசி வந்து ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் மோஸ்ட்லி வந்து வெளியில் பாக்கெட்டில் தான் வாங்குறது. டிமார்ட்டுக்கு எப்போவாச்சும் போனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுப்பேன். இது நமக்கு மணி சேவிங் டிப்ஸுக்குமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் முடிச்சாச்சு. சமைக்கிற போது நமக்கு ஈஸியோ கஷ்டமோ, ஆனால் இந்த பாத்திரம் கழுவுறது பெரிய வேலை. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அதையுமே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதை முடித்த கையோட ஃபைஹா பேபியுமே நல்லா வெயிலில் வச்சு தலையை நல்லா காய வச்சாச்சு. நம்மளுடைய ஹேர் கேர் டிப்ஸில் நம்ம தலை குளித்த உடனேயே நல்லா வெயிலில் நின்று காய வைக்கணும். சன்லைட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் டி நமக்கு கண்டிப்பாக வேணும். அதனால நல்லா வெயிலில் நின்று காய வச்சிடணும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக சாஃப்டாக தலைமுடி இருக்குது அப்படின்ட்டு. நம்மளுடைய ஹெர்பல் ஷாம்பு அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அண்ட் வாரத்துக்கு 2 டைம் நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் பேக் வந்து நல்லா தலையில் தேய்ச்சி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு அப்புறம் குளிச்சிருங்க. அண்ட் மற்ற நாட்களில் இந்த ஹெர்பல் ஷாம்பை யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு 2 வாரத்திலேயே இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும் 100%. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் இறங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய கவலைகளை வெளியில் ஒருத்தவங்க கிட்ட சொல்லி ஆறுதல் அடையணும்னு நினைக்காம உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணி அது மூலமாக நீங்கள் பெனிஃபிட்ஸ் அடைஞ்சுக்கோங்க. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.